நமஸ்காரம். நாம் பொதுவாக என்ன நினைப்போம், ஆனால் உண்மையில் எப்படி நினைக்க வேண்டும், கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும், ட்வீக் பண்ண வேண்டும். இது யாரையும் குறிப்பிட்டு சொல்லுவதில்லை. இப்படி சொல்லுகிறேனே என்று தவறாக நினைக்கவும் வேண்டாம். இதுதான் உண்மை. ஒரு சிறந்த பாடகர் ரொம்ப நன்றாக பாடுவார். அவர் பாசுரத்தை கேட்டாலே அந்த ராகத்திலேயே பகவான் தாண்டவம் ஆடுவார். அவ்வளவு சாந்தி கொடுக்கும். அப்படிப்பட்டவருடைய பாட்டை கேட்கும்போது கொண்டாடத்தானே தோன்றும். என்னமா பாடினார், என்ன ராகம், என்ன ஆலாபனம், என்ன பக்தி, என்ன ஒரு இழைந்து பாடினார். அது குரல் வளமாக இருக்கட்டும், ராகத்தில் அவருக்கு இருக்கிற மாஸ்டரியாக இருக்கட்டும், எல்லாமே அழகு. நன்கு கொண்டாடுகிறோம், சந்தோஷப்படுகிறோம். இது பாட்டை பற்றி சொன்னேன். இதே போல உபன்யாசமே எடுத்துக்கொள்வோமே, சொற்பொழிவு. என்னமா சொன்னார், எத்தனை மேற்கோள்கள், புரியும்படிக்கு சொன்னார், ஆழமாக சொன்னார். எப்படியோ ஒருத்தரை கொண்டாடலாம். இதெல்லாம் கொண்டாடும் போது அந்த பாடியவர், பேசியவர், நாட்டியம் ஆடியவர், அப்படி அவர்களை, அந்த இண்டிவிஜுவல்ஸ், அவர்களை கொண்டாடுவோம், அவர்களை புகழ்வோம், அவர்கள் நினைவிலேயே இருப்போம், அடுத்த முறை செல்ல வேணும்னு நினைப்போம். இத்தனை உண்மை. ஆனால் அங்குதான் கொஞ்சம் ட்வீக் பண்ணி கொள்ள வேண்டும். அவர் யாரை பற்றி பாடினார், யாரை பற்றி பேசினார், யாரை பற்றி ஆடினார்? கேள்வி கேட்டுக்கொண்டால் பதில் என்ன வரும்? பகவானை பற்றி. இந்த தனி மனிதரை கொண்டாடி கொண்டோ, அவரை அப்ரிஷியேட் பண்ணும்போதோ, பாராட்டும் போதோ, அதை காட்டிலும் பல மடங்கு பாடப்பட்ட எம்பெருமானை பற்றி நினைத்தாக வேண்டும்.
ஆனால் எந்த இடத்திலேயாவது சிந்தித்து பாருங்கள், ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்துவிட்டு வருகிறோம் என்றால் அதனால் உள்ளுரை பொருளாக இருக்கக்கூடிய பகவானை பற்றி நிறைய நினைத்து, அப்படி எம்பெருமானை பற்றி நமக்கு கொண்டு வந்து கொடுத்த அந்த பாடகரோ ஆடினவரோ பேசியவரோ அவரை பற்றி பாதி நினைக்கலாம், கால்வாசி நினைக்கலாம். அப்படி நினைக்கிறோமா? அப்படி தெரியவில்லையே. இந்த இண்டிவிஜுவலை பற்றி மூன்று மடங்கும் அந்த பாடலாலே பேச்சாலே கொண்டு காட்டப்பட்ட கடவுளை பற்றி ஒரு மடங்கும் நினைக்கிறோம். அதுதான் கூடாது, மாற்றிக்கொள்ள வேணும்னு சொல்லுகிறேன் பல காரணங்களுக்காக. ஒன்று, இன்று ஒருத்தர் பாடுகிறார், அந்த பாட்டை அன்றொரு பக்திமான் எழுதியிருப்பார். அது முன்னூறு நானூறு ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருத்தர் எழுதியிருப்பார். அவர் எழுதினபடியால தான் இந்த பாட்டுக்கு இவ்வளவு பெருமை. அவர் எழுதும் போது யாரை நினைத்து பாடினார்? எம்பெருமானை நினைத்து. அவரால் தான் அந்த ஐநூறு வருஷத்துக்கு முற்பட்டவருக்கே பெருமை. அவரால் தான் இன்று பாடுபவருக்கோ பேசுபவருக்கோ பெருமை. இந்த லெவலை மறந்து விடாமல், இந்த பிரையாரிட்டியை மறந்து விடாமல் நினைவில் கொள்ள வேண்டும். அப்பதான் ஒழுங்கான நன்றி உள்ளவர்கள் ஆவோம். இன்னொன்று, இப்படி யார் பாட்டு எழுதியதற்கும் என்று பாடியதற்கும் அவர்களை படைத்தது, அவர்களுக்கு குரல் வளத்தை கொடுத்தது அது அதே எம்பெருமான் தானே. அதனாலும் அவரை பற்றி தான் நிறைய சிந்தித்தாக வேண்டும். அந்த பாடுபவரும் அதை சொல்லிக் கொள்ள வேண்டும், மற்ற பேரும் அதை நினைத்து வியந்து பாட வேண்டும், பேச வேண்டும். அவர் எப்படி செய்திருக்கிறார், படைத்திருக்கிறார் என்பதுதான் வியப்பு. சரி, இதெல்லாம் பெருமானை பத்தின பாட்டு, அவரை பத்தின ஆட்டம், அவரை பத்தின பேச்சுன்னு சொன்னீர். ஒரு ஓட்டப்பந்தய வீரர் ரொம்ப நன்றாக ஓடுகிறார், ஒரு கிரிக்கெட் வீரர் ரொம்ப நன்றாக ஆடுகிறார். அந்த ஆட்டத்துக்கு விஷயம், அதனுடைய சப்ஜெக்ட் கடவுளா? இல்லையே. சங்கீதத்துக்கு அவர் சப்ஜெக்டாக இருக்கட்டும், அதனால் கொண்டாடினீர், நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஆனால் இந்த இடத்தில் சப்ஜெக்ட் விளையாட்டுனா, ஆகவே இங்கு அது எப்படி பொருந்தும்னு கேட்கலாம்.
அந்த விளையாட்டுக்கு வேண்டிய உடல், அதுக்குண்டான ஸ்கில் செட், அந்த ஆற்றல், அதத்தனையும் கொடுத்தவர் அவர் தானே. அதனால் எந்த இடத்தில் நாம் எதை பாராட்டினாலும் அந்த பாராட்டின் போது பாராட்டப்படுபவரை கால் மடங்கும், எம்பெருமானை முக்கால் மடங்கும் நினைவில் கொள்ள வேண்டும். இதைத்தான் கண்ணன் கீதையில் சொல்லும்போது ஸ்ரீமதூர்ஜிதமேவவான்னு சொல்லுகிறார். எதெல்லாம் லோகத்தில் சிறப்புடையதாக இருக்குமோ, பாராட்டத்தக்கதாக இருக்குமோ, அதத்தனையும் மம தேஜோம்ச சம்பவம், என்னுடைய தேஜஸின் ஒளியின் சிறுதுளியில் ஏற்பட்டது என்று தெரிந்து கொள். அது நினைவுக்கு வந்தால்தான் பாராட்டையும் அதற்கு தகுந்தா போலே புரிந்து கொள்வோம், செய்வோம். இதை மறந்தால் அப்ப சாஸ்திர அறிவு, ஆன்மீக அறிவு சரிவர ஏற்படவில்லை என்றாகும். இதில் எந்த விதத்திலேயும் யார் பாடினாரோ, யார் ஆடினாரோ, பேசினாரோ அவரை குறைத்து சொல்லுவதற்காக நான் வரவில்லை. அவரை எந்த லெவலில் மதிக்கிறோமோ, கொண்டாடுகிறோமோ அதை போல பல மடங்கு அதனுடைய சப்ஜெக்டாக இருக்க எம்பெருமானை நினைக்க வேணும். இவ்வளவுதான் கேட்டுக்கொண்டேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.